வணக்கம் மக்களே, நம்ம கடலில் சங்கு எடுக்கிற ஒரு அற்புதமான வீடியோவை தான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறோம். இந்த சங்கு எடுக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கலை, மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு இது. இது எல்லா இடத்துலையும் கிடைக்காது, குறிப்பிட்ட ஒரு இடத்துல தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல எப்படி நாங்கள் இந்த சங்கு எடுக்கிறோம், எந்த இடத்துல சங்கு இருக்கும் அப்படின்னு நாங்கள் கண்டுபிடிக்கிற எல்லாத்தோட ஒரு வீடியோ தொகுப்பு தான் இந்த வீடியோ தொகுப்பு. நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இதோட ஒரு ஃபுல் நீங்கள் ஃபன் பண்ணுற மாதிரி உங்களுக்கான அந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு நம்ம தென் தமிழகத்தில் கன்னியாகுமரி பக்கத்தில் ஒரு கடற்கரை தான். அந்த கடற்கரையில் தான் இருந்து நாங்கள் சங்கு எடுக்கிற வீடியோவை உங்களுக்கு நான் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து ரொம்ப ஒரு பாறை மிகுந்த பகுதியில் தான் அந்த சங்குகள் இருக்கும். அந்த சங்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாது. அந்தளவுக்கு அரம் உழும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அரம் உழும்போது ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். ஏன்னா தண்ணி அந்தளவுக்கு பாறையில் வராது. அந்த டைமில் அதை ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் நாங்கள் இப்போ ஜஸ்ட்டு இப்போ நாங்கள் சங்கு எடுக்கிற அந்த டைம் எடுத்துகிட்டு இருக்க அந்த டைம் வந்து அரம் விழாமல் இருக்கிற, அரம் இல்லாத, அரம்னா அலை அதிக அலையடி அதிகமாக இருக்கிற இடத்துல உள்ள ஒரு இப்போ சங்கு எடுத்துகிட்ருக்கோம். ரொம்ப பாறை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான, ரொம்ப செருப்பு இல்லாமல் போனால் காலை கிழிக்கிற மாதிரி உள்ள பாறைக்குள்ளே தான் இறங்கிட்டு இருக்கோம். பெரும்பாலும் இதில் சங்கு எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், கிடைக்காது. ஆனால் வீடியோக்காக வேணும் தெரில, ரெண்டு மூணு சங்கு கிடச்சிது. அதில் வந்து உள்ளே வந்து தேடிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு பொந்துமா இருக்கும், ஒவ்வொரு பாறை கட்டில் பொந்து அதுன்னு சொல்லுவாங்க, பாறை இடுக்கு இருக்கும். அதுக்குள்ளே கையை விட்டு ஒரு பயத்தோடு தான் தேடுவோம். அதில் வந்து நமக்கு தெரிஞ்சிடும், ஒரு நேரத்தை தேட தேட தெரிஞ்சிடும் அதில் சங்கு இருக்கா இல்லையான்ட்டு அதை எடுக்கலாம். சில நேரத்தில் அதுக்குள்ளே அஞ்சால மீன் இருக்கும், கையே கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்டு இருக்கும், அது கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லோரும் துணிஞ்சு இறங்கி இந்த சங்குலாம் எடுக்க மாட்டாங்க. இது குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும்தான் இந்த சங்கு கிடைக்கும். அதனால் நாங்கள் இதை வந்து எங்கே கிடைக்குதுங்கிற பார்த்து தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி தான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். நீங்கள் வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சங்கு எந்த மாதிரி கடற்கரையில் எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை எடுத்து உங்களுக்கு காட்டுறோம் அப்படின்ட்டு பாருங்கள்.
இது நீ பண்ணியா?
அல அலாடிக்கல கீழே ஓடி போ.
சரி.
தங்கம் கிடைக்கும்.
நிறைய எடுத்துட்டு வாடா. அதுக்கு ஒரு.